ஆகாயம் அளந்த அன்னையின் அருளா நீரும் மகளும் வாழ்க்கை அறிவிப்பார் நீ உடனே அரண்மனைக்கு சென்று என் அருமை மகள் வந்தாது கப்பல் வந்து விட்டதாக தெரியும் கப்பல் வந்து விட்டது இளவரசியாரை மகாராஜா அவசரமாக அழைக்கிறார் இளவரசி கப்பல் வந்து விட்டதா மகாராஜா தங்களை கையோட அழைத்து வர சொன்னார் கப்பல் வந்து விட்டதா இதோ வந்து బల్బల్ బల్బల్ రాజাধিราช ఆశార బాసన్ బావ జనే హరి కుమారి కే నిమతా ది మహాత్మనే బల్బల్ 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 என்ன இருக்குப்பா பட்டு சீலத்து பட்டு சீலத்து பட்டா எங்க பாக்கண நல்ல எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு கூப்பிடவில்லை நான் ஏ ஏ என்று கூப்பிடுகிறேன் ஏன் நிற்கவில்லை என் பெயர் ஏ இல்லை என் பெயர் என்ன தெரியுமா தெரியாது மந்தாக்கினி ஓஹோ நான் என் பெயர் மந்தாக்கினி என்கிறேன் ஓஹோ என்கிறாய் பின் என்ன செய்ய வேண்டும் உன் பெயரை கேட்டதும் அப்படியே மயங்கி விழுந்து விட வேண்டுமா என்ன கணிச்சு என் பெயரை கேட்டவுடன் நீ தலைவணங்கியிருக்குவே அதற்கு வேறு ஆழ பாரு என்னமா என்ன நடந்தது இன்னும் என்ன நடக்க இருக்கிறது அவமானம் ஒரு அடிமை என்னை அவமதிப்பதா என்ன அடிமை உன்னை அவமதித்தானா யாரவர் எனக்கு தகுந்த தண்டனை நானே விதிக்கிறேன் இவனை என் அரண்மனை தோட்டத்துக்கு எழுத்துச் செல்லுங்கள் சொல்லுங்கள் இப்போது அவன் எங்கிருக்கிறான் நமது தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறான் அவன் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கடுமையாகத்தான் இருந்துவிட்டீர்கள் அவனுக்கு கர்வம் தான் அழகா இருக்கிறோம் என்று நான் ஒன்றும் அவன் அழகைக் கொண்டு மயங்கிவிடவில்லை நீ ஒரு காரியம் செய்கிறாய் நான் வசந்த மண்டபத்தில் காத்துக் கொண்டிருக்கிறேன் ཁས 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 அப்போ நான் ஏ, எங்க போகிறேன்? என்ன பார்க்கணும்னு சொன்னதாக சொன்னாங்க வந்தேன் நீங்க பார்க்க மாட்டோம்ங்கிறீங்க போகிறேன் புத்தட்டை கொண்டு அம்மாவுக்கு அந்த புஷ்பத்தட்டு வேணுமா கொண்டு போய் என்ன தைரியம் உனக்கு உன்னா கொண்டு வர சொன்னேன் போய் எடுத்து கொண்டு வா என்ன சும்மா நினைக்கிறேன் இல்லையே முன்பே இட்டு தானே நிக்கிறேன் மரியாதையா பேசு நான் அரசி, நீ அடிமே ஏ இந்த ராஜ் குமாரி ஒரு மனிதன் தானா இல்ல கல்லா நான் இரண்டும் அடிமை குறுக்க பேசாது பதில் சொல் அழகா இருக்கீங்களே பாம்பு குட்டி மாதிரி என்ன திமிழ் எனக்கா கையை ஒடித்து விடுகிறேன் நீ அரசி, உனக்கு வலிக்கு கூடாது. ஐயோ, விடு, விடு மாட்டே, நிஜமா வலிக்கிறது, விடு, விடு. நீ மாத்திரம் ஒரு பெண் பிள்ளையாக இல்லாமல் இருந்தா உன் கையை ஒடித்தே இருப்பேன். ஓஹோ ஒரு ராஜகுமாரியின் கையை இப்படி நீ பிடித்ததற்கு, உனக்கு என்ன தண்டனை கெடுக்கும் தெரியுமா? தெரியுமே, மரணம், அவளவுதானே? ஆனால் இதை நீ தெரிந்து கொள் நீ என்னதான் பெரிய ராஜகுமாரியாக இருந்தாலும் ஒரு ஆண் பிள்ளையிடம் இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் வைத்துக் கொள்ளாதே அவன் கால் விலங்குகளை கிடைக்கும் ん እንደ